10% வாக்காளரை லிஸ்ட் பண்றாங்க. அதை வந்து ராமசாமி, குப்புசாமி, ஜேம்ஸ், அகமதுன்னு பிரிச்சு கொடுக்குறாங்க. இப்ப ராமசாமி குப்புசாமியும் இல்ல, எல்லாம் ஜேம்ஸ் அகமது தான் பிரிச்சு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பணம் போகுது, அவங்க அந்த பணத்தை கொடுக்குறாங்க, இவங்க வந்து ஓட்டு போடுறாங்க. எல்லாம் நல்லா நடந்துட்டு. திருந்தணும்னு சொன்னா அது BJP சார்ந்தோ BJP சாராமலோ ஒரு கூட்டணி ஆட்சி வரணும். அது வரலையா இவங்க அதிகாரத்தை ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படி ஒரு நல்ல வேலையை செய்யறதுக்கு ஒரு Rajinikanth, அரசியலே பேசாத ஒரு நடிகர், பாவம் அரசியல்னா அவருக்கு என்னன்னு தெரியாது, அரசியல்ல தூர விலகிட்டு இருக்கக்கூடிய கட்சிக்குள்ள போய் கேவலமான ஒரு வேலையை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய durai murugan ஐ அமுக்கி வச்சுட்டு இதோ இப்ப பட்டமளிப்பு விழா. பங்களாதேஷ்ல இருந்து Indira Gandhi காலத்துல 2 கோடி பேர் வந்து இங்க உட்கார்ந்து குட்டி போட்டுட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு பிரிச்சு கொடுப்பியா? இல்ல பாகிஸ்தான்ல இருந்து கொடப்படுத்து போய் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கானே அவனுக்கு பிடிச்சு கொடுப்பியா அப்படின்னு கேட்டு அந்த திசை மாற்றிய அரசியல் தனம் அந்த இடத்துல மோடிக்கிட்டு இருந்தாங்க.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு.
சார், அடுத்ததாக ஒரு கேள்வி. தமிழகத்துல நிறைய இஷ்யூஸ் வந்து பெண்டிங்கா இருக்கும். இந்த அமைச்சரவை மாற்றம் மற்றும் அதாவது முதலமைச்சர் வந்து வெளிநாடுகள் இந்த முதலீடு ஈர்த்தது, இதனால ரொட்டீன் ஒர்க்ஸ் நிறைய திட்டங்கள் அதெல்லாம் பெண்டிங்ல இருக்கும்.
ஒண்ணுமே இல்லைங்க. தமிழக அரசு தன்னை போல செயல்பட்டு இருக்கு. கனிம வளத்துல எத்தனை மறைக்க முடியுமோ அத்தனையும் மறைத்து அந்த திருட்டுத்தனம் நடந்துட்டு இருக்கு. மணல் திருட்டுங்கிறது லாரி லாரியாக லாரி லாரியாக அதுக்கு ஒரு அசோசியேஷனே வச்சுக்கிட்டு, அன்னைக்கு நீங்க பாத்தீங்க இல்லையா, ஒரு மத்திய அரசுல இருந்து எல்லா அதிகாரிகளையும் கூட்டு விசாரிக்கணும் அப்படின்னு வரும்போது நாங்க கிட்டத்தட்ட இத்தனை லாரி இருக்கோங்கிறாங்க. அந்த லாரி ஓனர் அசோசியேஷன் சொல்றான், இத்தனை லாரி காத்துக்கிட்டு இருக்கோம், எதை வச்சுக்கிட்டு, வெங்காயத்தையும் பூட்டியும் வச்சுக்கிட்டா எல்லாம் மணலை வைத்துக் கொண்டு அதுவும் நல்லா நடக்குது. 150 பாட்டில் வந்ததுன்னா 100 பாட்டில் கணக்குல வருது, 50 பாட்டில் அமௌண்ட் அப்படியே லம்பா. நாட்டுக்கு நஷ்டம் என்ன, 50 × 80 ரூபா. அந்த வேட்டும் ஜிஎஸ்டி அந்த டாக்ஸும் லாஸ். 50 × 80 எவ்வளவு, 100 100க்கு 42,000 கோடிக்கு வியாபாரம் நடக்குது. அப்படின்னா 63,000 கோடிக்கு வியாபாரம் நடந்ததா கணக்கு வரணும், வரல. எல்லாம் அமோகமா நடந்தது, யாருக்கும் ஒன்றும் குறவே இல்லை. அதை வந்து தேர்தல்னு வந்த உடனே பூத் ஸ்லிப் எடுத்துக்கிறாங்க, 10% வாக்காளரை லிஸ்ட் பண்றாங்க. அதை வந்து ராமசாமி, குப்புசாமி, ஜேம்ஸ், அகமதுன்னு பிரிச்சு கொடுக்குறாங்க. இப்ப ராமசாமி குப்புசாமியும் இல்ல, எல்லாம் ஜேம்ஸ் அகமது தான் பிரிச்சு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பணம் போகுது, அவங்க அந்த பணத்தை கொடுக்குறாங்க, இவங்க வந்து ஓட்டு போடுறாங்க. எல்லாம் நல்லா நடந்துட்டு. எவ்வளவு கேவலமா நடக்கணுமோ அவ்வளவு கேவலமா அரசியல் நடந்துட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாடு தன்னை போல முன்னேறி கொண்டுதான் இருக்கு. அதுல எந்த குழப்பமும் எனக்கு இல்லை. அந்த முன்னேற்றத்துல அதுக்கு உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. இன்னைக்கு பள்ளியில வந்து அப்படி படிக்கிறாங்க, அத்தனை பேர் படிக்கிறாங்கன்னு இவங்க சொல்றதெல்லாம் காமராஜ் படத்தை வீட்டுல வச்சுட்டு உங்களை அண்டங்காக்கான்னு நான் திட்டிட்டேன், நான் மன்னிச்சிருங்க, உங்களாலதான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவரை வாழ்த்தணும். அதை கூட இவங்க செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. தமிழ்நாடு அரசியல் நாசமா தான் போயிட்டு இருக்கு.
ஒரு 6 மாச கேப், 3 மாச கேப் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சுவாசப்படுத்திக்கோங்க, மூச்சு வாங்கிக்கோங்க, ரொம்ப திகட்டுது அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. அண்ணார் வந்த உடனே திருப்பி பழைய கதை தொடங்கத்தான் செய்ய போகுது. பட் திருந்தணும்னு சொன்னா அது BJP சார்ந்தோ BJP சாராமலோ ஒரு கூட்டணி ஆட்சி வரணும். அது வரலையா இவங்க அதிகாரத்தை ஒண்ணுமே பண்ண முடியாது. திமுக, அதிமுக, எடப்பாடி அண்ட் ஸ்டாலினுடைய அந்த அதிகார வர்க்கத்தை தகர்த்தெரியலைன்னா தமிழ்நாடு அரசியல் உருப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆட்சியலுக்கு சம்மந்தம் இல்லாத முன்னேற்றம் தான் நம்மளுக்கு நடந்துட்டு இருக்கு. ஆட்சியலுக்கு சம்மந்தமே இல்லாத முன்னேற்றம் நம்ம கிட்ட, ஏன்னா நமக்கு அந்த உந்துதல் சக்தி இருக்கு, நாம செய்யணுங்கிற ஒரு வெறி இருக்கு. இன்னைக்கு ஒரு தகவல், நேற்றுக்கு எனக்கு ஒரு தகவல் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த ஆயுஷ்மான் திட்டத்துல வந்து இந்தியாவிலேயே அதிக பயனாளிகள் தமிழ்நாட்டுல இருக்காங்க. எவ்வளவு நல்ல சந்தோஷமா இருக்கு. கூடவே ஒரு வருத்தம் இருக்கு. உத்தரப்பிரதேசல நிறைய மருத்துவமனை கொண்டு வர்றாங்க, மற்ற மாநிலங்கள்ல நிறைய மருத்துவமனை அட்டாச் பண்றாங்க. ஆனா எம்ப்ளாய்மெண்ட்ல தமிழ்நாட்டுல வந்து 3000க்கோ 30,000க்கோ கம்மியாகும். 3000 மருத்துவமனையோ 4000 மருத்துவமனையோ தான் இருக்கு. அது கவலையா இருக்கு. ஆனால் இதுவா இருக்காங்க. விஸ்வகர்மா எடுத்துக்கோங்க, அடுத்த வருடம் இதே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்க, விஸ்வகர்மாவில் அதிக பணம் வாங்கியது, கடன் வாங்கியது தமிழ்நாடா தான் இருக்கும். ஏன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு அது தெரியுது. தெரியலைனாலும் கிறிஸ்துவ சகோதரர்களும் இஸ்லாம் சகோதரர்களும் போய் மக்களை அணுகி அவங்க ஆட்கள் எல்லாம் கரெக்டா அணுகி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கரெக்டா நியாயமா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த கடன் எல்லாம் வாங்கி கொடுத்து நம்ம கலைஞர் தான் நமக்கு கொடுத்தாரு அப்படின்னு ஒரு பொய்யை வேற சொல்லிட்டு அந்த பணத்தை அழகா பிரிச்சு கொடுத்து அவங்க நல்லா இருக்கிறதுக்கான ஏற்பாடுகளை அவங்க பண்றாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம ஆளுங்க தான் அழகா தான் உண்டு, தம் பொண்ணு உண்டு, தம் பையன் உண்டு, தம் மாப்பிள்ளை உண்டு, காது குத்து உண்டுன்னு உட்கார்ந்துருக்காங்க.
சார், பொண்ணு மாப்பிள்ளை காது குத்து இதையெல்லாம் தாண்டி அதாவது கட்சிக்குள்ளேயே ஒரு சில புகைச்சல் இருக்கும். நிறைய சீனியர்ஸ்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி 5 வருடம் ஆட்சிக்கு முன்னாடி வந்தவங்களை வந்து இந்த மாதிரி துணை முதலமைச்சர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் இதை வந்து ரொம்ப ரைட் ராயலா கையில் எடுத்துக்கொண்டு அரசியல் செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கும் எதிர்கட்சின்னு தன்னை சொல்லிக் கொள்ளும் அதிமுக அமைதியாக கை கட்டி வேடிக்கை பார்க்கிறதோ? எப்படி சார் பாக்குறீங்க? உள்ளுக்குள்ள புகைச்சல், வெளியில அமைதியா வேடிக்கை பாக்குறாங்க.
விசிகாலேயே இருக்கு. விசிகால Thirumavalavan வெளியில பேசுவதை ரவிக்குமார் ஒத்துக்கல, வன்னியரசு ஒத்துக்கல அப்படிங்கிறது விசிகால இருக்கு. கம்யூனிஸ்ட் மட்டும்தான் இந்திய உலகத்திலேயே அமைதியா இருக்கிற ஒரு கட்சி. ஒரு பிரச்சனையும் கிடையாது. காசு வந்துருச்சா? வந்துருச்சு. மீட்டிங்கு போலாமா? நல்ல கருத்துக்கள் எல்லாம் மக்களுக்கு சொல்லாமா? அதை கடைபிடிக்காத வகையில ஒரு அரசியலை நம்ம செய்யலாமான்னு நிம்மதியா உலக அளவுல இருக்கக்கூடிய ஒரே கட்சி கம்யூனிஸ்ட். இதுல வலதுசாரி இடதுசாரி வேற வேற எல்லா கட்சியிலையும் புகைச்சல் இருக்கத்தான் செய்யுது, அதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னும் சொல்ல போனா திமுகல வந்து ஒரு குடும்பத்தினுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால இவங்க ஒரு தலைவன்கிட்ட போய் உட்கார்றது இல்லை, 36 பேர்கிட்ட போய் மாத்தி மாத்தி உட்கார்ந்து அவர்கிட்ட பேசிட்டேன் இவர்கிட்ட பேசிட்டேன்னு ஒரு வண்டி ஓடிடுது. அந்த மாதிரியான விஷயம் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. ஆனா துரைமுருகனுக்கு மட்டும் அவ்வளவு கோபம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அரசியலே பேச மாட்டேன், என்கிட்ட ஏன் போய் அரசியல் கேள்வி கேட்கறீங்க, அதெல்லாம் என்கிட்ட வரக்கூடாது, நான் சினிமா நடிகை, மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் வரேன்னு சொல்லிட்டு Rajinikanth வேலை மனக்கெட்டு திமுக மீட்டிங்க்கு வந்து durai murugan ஒருத்தர் இருக்காரு, அவர் எதையுமே ஒத்துக்க மாட்டாரு, ஒத்துக்கிட்டாரா இல்லையானே நமக்கு தெரியாது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லி அது உடனே எல்லாரும் அங்க இருக்கிறவங்களே சிரிப்பா சிரிச்சு துரைமுருகனே ஒத்துக்கிட்டார். இப்படி ஒரு நல்ல வேலையை செய்யறதுக்கு ஒரு Rajinikanth, அரசியலே பேசாத ஒரு நடிகர், பாவம் அரசியல்னா அவருக்கு என்னன்னு தெரியாது, அரசியல்ல தூர விலகிட்டு இருக்கக்கூடிய கட்சிக்குள்ள போய் கேவலமான ஒரு வேலையை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய துரைமுருகனை அமுக்கி வச்சுட்டு இதோ இப்ப பட்டமளிப்பு விழா. அவங்க கரெக்டா டாக்டிக்கலா போறாங்க திமுக. அந்த குடும்பத்துக்கு நல்லா தெரியும் யாரை எப்படி கவுக்கணும், எப்படி விலைக்கு வாங்கணும். சில பேரை புகழ்ந்து விலைக்கு வாங்கலாம், சில பேருக்கு டெய்லி ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு கையில 1000 ரூபாய் கிடைக்கிற மாதிரி கார் வந்தது கூட்டிட்டு போச்சு அப்படின்னா அவர் துண்டை போட்டுட்டு பெருமையா போயிட்டு வந்துடும், அதுலயே விலைக்கு வாங்கிடலாம். சில பேருக்கு பாட்டில், சில பேருக்கு பெண்ணு, சில பேருக்கு ஏன் போதை, ஏதோ ஒரு விதத்துல விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு பொருளாக இவங்கெல்லாம் இருக்காங்க எல்லாருமே. அதுதான் வேதனையா இருக்கு. சோ அந்த புகைச்சல் இருக்கு, அந்த புகைச்சலை அடைப்பதற்கு அவங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியல. எச்ச துப்பியாவது காட்டு தீயை அணைச்சிடுறாங்க. அதுதான் மிகப்பெரிய கொடுமையான ஒரு விஷயம். சோ புகைச்சல் இருக்கு, பட் என்ன பிரயோஜனம்? பேரரசர் குடும்பம் தான் ஆட்சி செய்ய முடியும், 10-12 குறுநில மன்னர்கள் தான் ஆட்சி செய்ய முடியும். இவங்களை மீறி நீங்க எங்க போவீங்க, என்ன பண்ணுவீங்க நீங்க? சோ புகைச்சல் இருக்கு, அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. எரிச்சலே இருக்கு சொல்ல போனா ஒவ்வொருத்தனுக்கும். எல்லாருக்கும் அவனுக்கான பணம் வந்துருதா, நிம்மதியா இருக்கான். Congress ல எடுத்துக்கோங்க, எல்லா தலைவர்களும் பெரிய அவங்கதான் தலைவர்னு நினைச்சிட்டு பேசுறாங்க. அங்க முடிவெடுக்கிறதெல்லாம் பீட்டர் அல்போன்ஸ் தான். அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் தமிழக Congress இனுடைய அல்டிமேட். அவர் வந்து சிறுபான்மையினரின் காவலர், மேட்டர் முடிஞ்சு. சோ கம்யூனிஸ்டை தவிர தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியும் நிம்மதியா இல்லை. இந்த இப்ப விஜய் வராரு, அவர் கட்சி நிம்மதியா இருக்கான்னு பார்த்தா அங்க போய் ஒரு குடைச்சல் ஏற்படுத்துறாங்க, அங்க ஒரு பெரிய இஷ்யூவை ஏற்படுத்துறாங்க. எல்லா வேலையும் திமுக தெள்ள தெளிவா செய்யுது. மக்களுக்கு Annamalai மாதிரி ஒருத்தர் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்து, அரசியல் ரொம்ப முக்கியமானது, என்னுடைய அடுத்த 30 வருடத்தை அதுதான் தீர்மானிக்குது, என்னுடைய வாழ்க்கைக்காக நான் ஓட்டு போடல, என் மகனுடைய முக்கிய காலகட்டத்துக்காக நான் ஓட்டு போடுறேன், என் பேரனுடைய ஆரம்ப காலத்துக்காக நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு நினைச்சிட்டு ஓட்டு போட்டா நல்லதுதான் நடக்கும். ஆண்டவர் இருக்கான், பாத்துக்கலாம்.
சார், நீங்க ஆண்டவர் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா வந்து இங்க முழுக்க முழுக்க அப்படி ஒருவர் இல்லை அப்படின்னு சொல்லி நடத்தப்படுற ஒரு அரசியலும், அப்படி நீங்க ஆண்டவர் இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்லி அதை வந்து ஒரு தனியா எடுத்து கொண்டு போய் அதுக்காக ஒரு தனி வழிமுறைகளை நீங்க பின்பற்றுனீங்க அப்படின்னா உங்களை பொதுவெளியில் தொடர்ந்து இழிவாகவும் 1.5% கீழே தானே இருக்கீங்க, உங்க ஓட்டு என்ன ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பொதுவெளியில் வந்து ஒரு உங்களை இழிவுபடுத்துவதும் அது வந்து பழக்கமாகி இருக்க கொண்டு இருக்கும் இந்த சமுதாயத்துல நீங்க எப்படி ஓட்டு மட்டும் கரெக்டா எண்ணி போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல இல்ல, பிராமணர்கள் அப்படிங்கிற அந்த போர்வையிலிருந்து பேசுறதுக்கான தகுதி எனக்கு கிடையாது. ஏன்னா நான் பிராமணன் எப்படி வாழணுமோ அவன் அவன் அந்த அந்த குணத்தோட அந்த செயல்பாட்டோட எப்படி வாழணுமோ அப்படி நான் வாழலை. அதனால எனக்கு அந்த கத்து இல்லை. ஆனால் ஹிந்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற 82% சொல்றாங்க. அது 72 ஆயிடுச்சா, 62 ஆயிடுச்சா, ஆல்ரெடி 50ல இருக்கோமா, இல்ல -20ல ஓடிட்டு இருக்கான்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில இந்த ஹிந்துக்களை பிரிப்பதற்கான வேலை தான் இந்த ஓபிசியை பார்த்து பேசுறது, எஸ்சி எஸ்டியை பார்த்து பேசுறது. இந்த வேலையெல்லாம் Rahul Gandhi ரொம்ப அதாவது சிவில் டெரரிஸ்ட் அப்படின்னு ஒருத்தருக்கு நீங்க அவார்டு கொடுக்கலாம்னா, உலக அளவில் சிவில் டெரரிஸ்ட்னு ஒருத்தருக்கு அவார்டு கொடுக்கலாம்னா அதுக்கான போட்டியை கரெக்டா பண்றாரு Rahul Gandhi ஐயா. ஃபேண்டாஸ்டிக்கா அந்த போட்டியில இருக்காரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை மக்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொன்னா, ஆண்டவருக்கான நான் ஏன் சொன்னேன்னா, 1 லட்சம் ரூபாய் கொடுக்க போறேன்னு கார்டு அத்தை எடுத்துட்டு இஸ்லாம் சகோதரிகளுக்கு ஒரு 3000 ரூபாய் கீழேயோ 4000 ரூபாயோ கீழே வச்சுட்டு எல்லா பக்கமும் கொடுக்கணும்னு போறாரு Rahul Gandhi ஐயா. இது கொடுத்தா எனக்கு வந்து 140 சீட் வந்துரும், மத்தவங்க எல்லாம் அப்படி இப்படி பரட்டி வந்தாங்கன்னா நாம தான் ஆட்சியில இருக்க போறோம்னு அவர் திட்டமிடுறாரு. Man proposes God dispose. அதுக்கு முன்னாடியே மோடி வந்து 400+ பத்தி பேச ஆரம்பிச்சு. அப்ப மக்கள்கிட்ட போய் நான் தான் ஆட்சிக்கு வர போறேன், உனக்கு கடாக்கட்டி 8500 ரூபாய் வரும்னா, ஐயோ வந்தாலும் 400 பத்தி பேசிட்டு இருக்கிறான், எப்படி பார்த்தாலும் 270 வந்துருவான், நீ எங்க ஜெயிக்க போற, நீ எங்க பணம் கொடுக்க போறேன்னு மக்கள் நினைக்கிற மாதிரி ட்விஸ்ட் ஆச்சு பாருங்க. நம்ம காரைக்குடி சிதம்பரம் ஐயா திட்டமிட்டு தான் இந்த 1000 ரூபாய் 8500 ரூபாய் மேட்டர் வந்தது. அப்போ இந்தியா பூரா இந்த 8500 பொய்யை இவங்க சொல்லி ஓட்டு வாங்கணும்னு நினைச்சால் வாங்கியிருப்பாங்க. நல்ல வேலையா 400 பேசினதுனால என்ன ஆயிடுச்சு, இவங்க வெற்றி பெறுவாங்க நம்பிக்கையே யாருக்கும் இல்லாம போயிடுச்சு. நம்பர் 1. ரெண்டாவது, முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே தகவல் போயிடுச்சு, Congress உக்கு ஒரு 30 சீட்டுக்கு மேல கிடைக்கும்னு, கடைசியில 25 கிடைச்சிருச்சு. 30க்கு மேல கிடைக்கும்னு போன உடனே அவங்க மேனிபெஸ்டோ எடுத்து பாக்குறோம். இந்த 1 லட்சம் ரூபாயை விமர்சிக்க முடியாது. எடப்பாடி மாதிரி ஸ்டாலின் 1000 போது நான் 1500 இன்னும் ஏலத்துல விடுற மாதிரி அப்படி பேச முடியாது BJP யால. பாக்குற ஒரு இடத்துல அழகா வருது, பிரித்து கொடுப்பேன் அப்படின்னு போட்டிருக்கான். பிடிச்சா யாருக்கு பிரிச்சு கொடுப்பேன் அதை சொல்லு. பங்களாதேஷ்ல இருந்து Indira Gandhi காலத்திலே 2 கோடி பேர் வந்து இங்க உட்கார்ந்து குட்டி போட்டுட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு பிரிச்சு கொடுப்பியா? இல்ல பாகிஸ்தான்ல இருந்து கொடப்படுத்து போய் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கானே அவனுக்கு பிடிச்சு கொடுப்பியா அப்படின்னு கேட்டு அந்த திசை மாற்றிய அரசியல் தனம் அந்த இடத்துல மோடிக்கிட்டு இருந்தோம். இப்ப ஆண்டவன் இருக்கானா இல்லையான்னு சொல்லுங்க. ஒரு திட்டமிட்டு தப்பு பண்றாங்க. கரெக்டா இஸ்லாம் சகோதரிகள்னு கை வைக்கிறாங்க. 4000 ரூபாய் ஒரு கார்டு, 1 லட்சம் ரூபாய் உனக்கு கிடைக்கும்னு சொல்லி ஓட்டு, நானா தான் ஓட்டு போடுவேன். இஸ்லாம் சகோதரிகள் மேல எனக்கு என்ன, அவங்க மட்டும் தான் பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா ஒரு கார்டு 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும்ட்டு கீழே ஒரு 4000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நான் போய் ஓட்டு போடுவேன். அந்த சூழ்நிலையை அப்படியே இந்தியா ஏத்துக்காம, இல்ல இல்ல மோடி தான் 400 பிளஸ்ல வருவாரு, நீ வரவே மாட்ட அப்படின்னு சொல்லி அந்த 4000 மட்டும் வாங்கிட்டு வந்து கரெக்டா ஓட்டு குத்தி கிட்டத்தட்ட 14 மாநிலங்களில் 0 அப்படிங்கிற ஒரு நிலைமையை Congress கொடுத்தான்னு சொன்னா ஆண்டவன் இருக்கான். அதுல எந்த குழப்பமும் எனக்கு இல்லை.
நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய கருத்துக்களுக்கு ரொம்ப தீர்க்கமா தீர்மானமான ஒரு பதில சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். Thank you sir.
Thank you.